ஆனால் எல்ஜிபிடி அப்படின்னாலே ஒரு புறக்கணிப்பு இருக்கு இல்லையா?
ம்.
ஏன் அந்த புறக்கணிப்பு? எல்ஜிபிடினா என்ன? அவங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு டெய்லோ இல்லை கொம்போ இருக்குதா? இல்லைங்களே. அவங்களுக்குள்ள உள்ள குறைபாடு, ஏக்கம், ஏமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அந்த பர்டிகுலர் எல்ஜிபிடி ச சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த ஸ்டேஜ்ல அந்த குழந்தைக்கு என்ன ஒரு டிசிஷன் எடுக்க முடியும்?
ம்.
ஸோ அந்த ஒரு டெய்லி நடந்துட்டு இருக்க விஷயம் திடீர்னு இல்லைன்னா they will get mentally effect ஆவாங்க.
ம்.
ஸோ அப்படின்னு இருக்கும்போது அந்த விஷயம் வந்து அடிக்ஷன்ல போய் முடியும் போது அதை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் அந்த ஸ்டேஜ்ல வந்து தன்னை வந்து ஒரு கேவா அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு கே கண்ட்ரோலுக்கு, கே அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு பாத்திரத்துக்குள்ள போயிடுறாங்க.
ம். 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 ஸோ இது வந்து ஒரு தொழிலா இதை பண்ணி பண்றவங்களும் இருக்காங்க.
தொழிலா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருநங்கைகள், உண்மையான திருநங்கைகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க சமுதாயத்துல. உண்மையான திருநங்கைகள் இந்த மாதிரி போலியா வரவங்களுக்கு மத்தியில ஏமாந்து போறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணி ஏமாத்துறாங்க, நகைகளை திருடுறாங்க,
ஓ! ஆ. ஸோ இதையும் தொழிலுக்காக சீட் பண்ணி இப்போ சும்மா நடிக்கிறவங்க.
திருநங்கைகளே ஏமாறுறாங்க சார். இந்த மாதிரி ஒரு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா இவங்களே ஏமாத்திட்டு இருக்கு.
ஆ.
அப்ப உண்மையான திருநங்கைகள் மத்தியில இந்த போலியா வேஷம் போடுறவங்க வந்து வர்றதுனால உண்மையான திருநங்கைகள் பேர் கெட்டு போகுது இல்லையா?
ம்.
கையாலாகாத ஆண்களுக்கு பண்ற ஒரு வேலை உண்மையான திருநங்கைகள் இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அவங்களுக்கான ரிசர்வேஷன் வந்தா கூட அந்த இடத்துல போய் எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்னு தெரியாம வேலைக்கு போக தயங்குறாங்க. ஏன்னா இப்படிதான் பார்ப்பாங்க அப்படின்னு முத்திரை. ஏன்னா இந்த ஆண்கள் பண்ற வேலை.
Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக எங்களுக்கு பேராதரவை கொடுத்து கொண்டிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்களோட நன்றி. எங்களோட எல்லா காணொலிகளையும் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய அத்தனை பேரும் வந்து எண்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எங்களை இன்னும் மேலும் உற்சாகப்படுத்தி நிறைய காணொலிகள் புது புது விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உதவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை இறைவி எல்ஜிபிடி சேரிட்டபிள் ட்ரஸ்டின் ஃபவுண்டர் Fatima அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கேன்.
Very good.
இறைவி அந்த பேர், அதோட ஃபவுண்டர் மெம்பர் நீங்கள். என்ன அதுக்கான நோக்கம், என்ன, எதற்காக அது தொடங்கப்பட்டது, நீங்கள் சந்திக்கும் சிக்கல்கள் என்ன, அதற்கு எப்படி ஒரு தீர்வாக அந்த இறைவி இருக்கணும்?
இறைவி ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வந்து இதோட ஆணிவேர் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் நிறைய குழந்தைகள், அதாவது நியூ ஜெனரேஷன், அப்கமிங் ஜெனரேஷன் குழந்தைகள் வந்து தன்னோட ஜெண்டரை வந்து மிஸ்ஜெண்டரிங் பண்ணிக்கிறாங்க, மிஸ் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ உண்மையாகவே நிறைய குழந்தைகளுக்கு இப்போ எப்படி நமக்கு வந்து பயாலஜிக்கலாக வந்து பிளைண்டாக பிளைண்டோ பிளைண்டாக பிறக்கிற குழந்தைகள் இருக்காங்க, கேன்சரோட பிறக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க, நிறைய குறைபாடுகளோட பிறக்கிற குழந்தைகளில் gender and hormonal and biological இஷ்யூவில் பிறக்கிற குழந்தைகளும் இருக்கிறாங்க. அது மத்தியில் அந்த குழந்தைங்களை நம்ம எப்படி பாதுகாத்து சமுதாயத்துக்கு அவங்கள சராசரி மனிதர்களாக உருவாக்கி கொடுக்கணும். ஸோ அவங்க அவங்களோட குலத்தொழிலே இல்லையே, அவங்க பண்ணுற இப்போ இருக்க திருநங்கைகள் வந்து அந்த காலத்தில் வாழ்வாதாரம் இல்லாததுனால அவங்க வந்து ப்ராஸ்டியூஷன் அண்ட் யாசகத்தை வந்து கைத்தொழிலாக எடுத்தாங்க. ஆனால் இப்போ அந்த அவசியம் இல்லையே. சமுதாயத்தில் நிறைய விஷயங்களில் மாற்றம் வந்திருக்கு. சுயதொழில் பலனானீங்க, நிறைய ஸ்மால் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுது, ப்ரைவேட் செக்டர் ஜாப் தராங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து இந்த ரெண்டு தொழிலை மட்டும் கையெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வர குழந்தைங்களை நம்ம எப்படி பாதுகாத்து சொசைட்டியில் வந்து அவங்கள ஒரு நல்ல மனுஷனா அவங்களோட இலக்கை நோக்கி பயணம் பண்றதுக்கு இறைவி வந்து ஒரு படிக்கட்டா இருக்கும்.
ம்.
ஸோ இந்த காரணத்துக்காக இறைவி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
மோரோவர் பர்சனல் ரீசன் ஒன்று இருக்கு இல்லையா? ஏன் நம்ம எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சமுதாயத்தில் சம்பாதிக்கிறதுக்கும் போகிறதுக்கும் சேவை செய்யறதுக்குமே நிறைய இருக்குது, ஏன் நான் வந்து இந்த எல்ஜிபிடி சமூகத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் இருக்காங்க, கேன்சருக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, டிசபிலிட்டிஸ்க்கு நிறைய பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டுன்னு இல்லை, அக்ராஸ் the world போனீங்கனாலே நிறைய விஷயங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்ஜிபிடி அப்படின்னாலே ஒரு புறக்கணிப்பு இருக்கு இல்லையா?
ம்.
ஏன் அந்த புறக்கணிப்பு? எல்ஜிபிடினா என்ன? அவங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு டெய்லோ இல்லை கொம்போ இருக்குதா? இல்லைங்களே. அவங்களுக்குள்ள உள்ள குறைபாடு, ஏக்கம், ஏமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அந்த பர்டிகுலர் எல்ஜிபிடி ச சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போதே வந்து டிரான்ஸ்ஜெண்டர் ஆகிறது இல்லை, ஓகேங்களா? There is a சதவீதம் சில குழந்தைகள் பிறக்கும் போதே அவங்களுக்கு ஹார்மோனல் குறைபாடுனாலையும் அவங்களோட பயாலஜிக்கல்லையும் இஷ்யூ இருக்கிறதுனால ஜெனட்டிக்காவும் சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால சில குழந்தைகள் பிறக்கும் போதே வராங்க.
ஆமாம்.
ஆனால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். There is a plenty of medical research வந்து இருக்குது. ஆனால் இப்போ யாருமே தைரியமாக அதை பண்ணுறது இல்லை. ஸோ நாளடைவில் அந்த குழந்தைகள் வளரும்போது சமுதாயத்தில் அவங்க ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாத காரணங்களால வீட்டை விட்டு ஓடி போகிற தருணங்களும் ஏற்படுது.
ம்.
இல்லை பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சாலுமே அவமானம், த அவங்களுக்குள்ள வந்து ஒரு பயம், சமுதாயம் நம்மளை எப்படி பார்க்கும் அப்படின்ற ஒரு பயம்.
தாழ்வு மனப்பான்மை.
ஸோ அதனால பேசாம நீ வேற எங்கன்னா போய் நல்லா இரு, எங்க மானத்தை எடுக்காதுன்னு சொல்லி அனுப்புற குடும்பமும் இருக்கு.
ம்.
இதுக்கு மத்தியில சில குழந்தைகள் அபியூஸ்னால ஆளா ஆளாகிறாங்க.
ம்.
சைல்டு அபியூஸ் நிறைய நடக்குது. அது ஸ்கூல்ஸ்ல, இந்த போர்டிங் ஸ்கூல்ஸ்ல boys to boys, girls to girls study பண்ற ஸ்கூல்ல நிறைய அபியூஸ் அண்ட் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
ம். ம்.
ஸோ அந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற மன அழுத்தமும் குறைபாடோ யாருக்கு தெரியும்?
ம்.
பேரண்ட்ஸ்க்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு குறைபாடு ஏற்படுது, ஒரு அப்யூஸ் ஏற்படுதுன்னா தாய்கிட்டயோ தந்தைக்கிட்டயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்லை அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ யாருக்கிட்டயோ ஷேர் பண்ணிப்பா கம்பல்சரி.
ஷேர் பண்றது. ம். ம்.
அது இன்னைக்கு இல்லைனாலும் மூணு மாசம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ வெளியே வரும்போது அது நியூஸா பட்டி தொட்டி கூட நியூஸா மீடியால பரவுது.
ம்.
ஆனா ஒரு ஆண் குழந்தைக்கு அபியூஸ் ஏற்படும் போது அவன் அதை வெளியில சொல்றதுக்கு அவ்வளோ டைம் எடுக்கும், சொல்ல மாட்டான், மோஸ்ட்லி சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு ஏற்படுற மன அழுத்தம் அது எங்க போய் விடுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல அவங்க வந்து தன்னை ஆம்பளை இல்லைன்னே கருதிப்பாங்க.
ம். ம்.
ஒருவேளை நமக்கு இந்த குறைபாடு இருக்குமோ, ஒருவேளை நான் இப்படியோ, ஒருவேளை அப்படியோ அப்படின்ற அவங்களே மிஸ்ஜட்ஜ் பண்ணிப்பாங்க. ஒருவேளை தைரியமாக ஜட்ஜ் பண்ண முடியுமா?
ம்.
ஒரு விஷயம் நடக்குது, தொடர்ந்து நடக்கும்போது என்ன ஆகுது? Become a habit, habit become later addiction.
habit. ஆமா. Addiction.
அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல பாதிக்கப்படுற குழந்தைங்க இயர்லி ஏஜ், அவனுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஏஜ் ஆஃப் டென்ல இருந்து ஒரு ஃபிஃப்டீன் வரைக்கும் தேர்ட்டீன் வரைக்குமே அவனால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, சொல்லவும் மாட்டாங்க.
ம்.
அந்த ஸ்டேஜ்ல அந்த குழந்தைக்கு என்ன ஒரு டிசிஷன் எடுக்க முடியும்?
ம்.
ஸோ அந்த ஒரு டெய்லி நடந்துட்டு இருக்க விஷயம் திடீர்னு இல்லைன்னா they will get mentally effect ஆவாங்க.
ம்.
ஸோ அப்படின்னு இருக்கும்போது அந்த விஷயம் வந்து அடிக்ஷன்ல போய் முடியும் போது அதை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் அந்த ஸ்டேஜ்ல வந்து தன்னை வந்து ஒரு கேவா அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு கே கண்ட்ரோலுக்கு, கே அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு பாத்திரத்துக்குள்ள போயிடுறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னே என்ன ஸ்டேஜ்ல இருப்பாங்க? இல்லை இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, நம்மளும் நார்மலா வாழணும் தானே ஒவ்வொரு மனுஷனும் நினைப்பான். ஒரு செவன்த் எயித்து ஸ்டாண்டர்ட் போயிட்டாலே அவனுக்கு நாட்டுல நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே தெரியும் இல்லையா? ஓரளவுக்கு சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த சமூகத்துல ரெண்டு விதமா இருக்குல்ல. டிரான்ஸ்ஜெண்டர்ஸு, இன்னொன்னு வந்து இந்த சமூகத்தினால புறக்கணிக்கப்படுறாங்க.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ன்னு ஸ்ட்ரெயிட்டா சப்ஜெக்டுக்குள்ள வரக்கூடாது. There is, அதான் சொல்றேனே, அந்த சதவீதம் வந்து ரொம்ப கம்மி.
ஆ. கம்மி.
இன்னைக்கு எத்தனை நூறு நூறு குழந்தைகள்ல எத்தனை குழந்தைகள் கேன்சரோட இருக்கு?
ம்.
கண்டிப்பா இல்ல. ஆயிரம் குழந்தைங்கள்ல ஒரு குழந்தை இருக்கு. அது மாதிரிதான் ஆயிரம் குழந்தைகள்ல அது ஆயிரம் குழந்தைகள்ல கண்டிப்பா ஒரு குழந்தைக்கு கேன்சர் இருக்க மாதிரி ஒரு குழந்தை ஜெண்டர் டிசார்டர் டிஸ்போரியா என்ற ஒரு குறைபாடுனால கண்டிப்பா குழந்தைகள் பிறக்கப்படுறாங்க.
அது இன்னைக்கெல்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அது ஆமா.
ஆனா பல காரணங்களால இந்த சைல்டு அபியூஸ்னாலையோ இல்ல ஒரு ஒரு ஸ்கூல்ல நடக்கிற வந்து ஒரு ஒரு கேலி கிண்டல்னால பாதிக்கப்படுற குழந்தைகளோ ஒரு கட்டத்துல அவங்கள வந்து என்ன நினைக்கிறாங்க சொல்ல முடியாது இல்லையா?
ம். பு புறக்கணி ஆமா.
புற ஃபர்ஸ்ட் புற நான் என்னையே புறக்கணிச்சுக்கிறேன். ஆஸ் அ கேர்ளா லெஸ்பியனா நான் என்னை கருதுறேன் அப்படின்னா நான் ஏன் அந்த கட்டத்துக்குள்ள வரணும்?
நிச்சயம். ம். ம்.
ஜஸ்ட் லைக் தட்னு என்ன யாரை வந்து அந்த அந்த பிரெயின்ல எனக்கு அந்த ஒரு விஷயத்தை கொண்டு செலுத்துனது யாரு? ஒண்ணு எனக்கு ஹார்மோனல் இஷ்யூ இருக்கணும், இல்லை பயாலஜிக்கலாவே இல்லை ஜெனட்டிக்காவே எங்க வீட்டுல யாராவது அப்படி இருந்திருக்கலாம் கல்யாணம் ஆகாம.
ம்.
அதெல்லாம் தவிர்த்து ஒரு விஷயத்த வந்து எனக்கு வருதுன்னும் போது என்னோட என் கூட படிக்கிற சக தோழிகள் வந்து என்னை என் கூட பழகணும், என் கூட இருக்கணும்னும் போது அப்வியஸ்லி நாளடைவில் அது காதலா மாறுது, அதுக்கப்புறம் அது லஸ்டா மாறுது, what ever It is.
ம்.
ஓகேங்களா? இந்த தருணத்துல இருக்க குழந்தைங்க வந்து என்ன மனநிலையில இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
ஏன்னா அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது தன்னோட ஜெண்டரை வந்து ஏஜ் ஆஃப் ஃபிஃப்டீன்குள்ள நீ எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்?
கண்டிப்பா அந்த குழந்தைங்களால ஒரு முடிவே எடுக்க முடியாத சூழ்நிலையில தான் இந்த குழந்தைங்க தன்னை லெஸ்பியனாவோ தன்னை கேவாவோ தன்னை பயசெக்சுவலாவும் கருதி தன்னை பைசெக்சுவல்ன்றுவாங்க, டக்குன்னு மாறிடுவாங்க.
முடியாது. தவறான ஒரு அ. ம். சரி. ம்.
இல்ல இல்ல எனக்கு நான் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வேன்னுவானுங்க சில பசங்க.
ம், ம், ம்.
ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்க பயமும் இருக்கும், இல்ல என்ன நினைச்சுப்பாங்களோ, அம்மா அப்பா என்ன நினைச்சுப்பாங்களோ, ஐயோ நம்மள ஒரு ஒருவேளை நம்மள அப்படியே ஆக்கிடுவாங்க அப்படின்ற பயத்துல தன்னை பைசெக்சுவலாவே வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா
இந்த வளர்ந்த நாடுகளுக்கும் இதுக்கும் இன்னும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து பாம்பே இந்த மாதிரி க இந்த மாதிரி கல்கட்டா இந்த மாதிரி ஒரு நகரங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள கலாச்சாரம் வித்தியாசங்கள்லாம் இருந்தது. அதனால் வந்து இது பெரிய அளவில் வந்து இங்கே பேசப்படாத ஒரு இடத்துல தான் தமிழ்நாட்டுக்குள்ளே அது இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய இடத்துக்கு இது வந்திருக்கு. இருந்தாலுமே ஒரு மேலை நாடுகளுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
சார்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள்னு அடுத்த கண்ட்ரிஸை நம்ம கொண்டு வரும்போது கலாச்சாரமற்ற, சீர்கேடற்ற, ஒழுக்கமற்ற நாடுகள் மத்தியில நம்ம இந்தியாவை ஃபர்ஸ்ட் கொண்டு வரவே கூடாது.
ம்.
ஓகேங்களா? அங்க பதினாறு வயசுக்கு மேல உன் வாழ்க்கையை நீ பாருன்னு வீட்டை விட்டு அனுப்பி விடுறவாங்க பேரண்ட்ஸ்.
ஆமாம்.
அப்பாவுக்கு ஐம்பது வயசானாலும் எண்பது வயசானாலும் நான் பாத்துக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தைகளும் வளருவாங்க. இண்டிபெண்ட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க அவங்க சொந்தங்களுக்குள்ளேயே ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டாலும் அதை பத்தி பாதர் பண்ணிக்க போறதில்ல. அவங்களும் நூறு வருஷத்துக்கு முன்ன டூ பீஸ் போட்டு வாழ்ந்த நாடுகள், அவங்களுக்கு எங்க அந்த கலாச்சாரம் தெரிய போகுது? அப்ப இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படி இல்லை. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம், நமக்குன்னு ஒரு சுயமரியாதை, நமக்குன்னு ஒரு கௌரவம். உலக நாடுகளே திரும்பி பார்க்கக்கூடிய நாடு இந்தியா.
ம்.
அந்த இந்தியாவே தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஊருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
நம்ம தமிழ்நாடு இன்னும் கலாச்சாரத்துல ஓங்கிதான் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற சோசியல் மீடியா, ஊடகங்கள், மொபைல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சமுதாயத்துல நம்மளும் அதுக்கு பலிகாடு ஆயிட்டு இருக்கோம், நம்ம குழந்தைகளும் பலிகாடு ஆயிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ வேலை நாடுகளோட வந்து இந்தியாவையோ இந்தியாவோட தமிழ்நாடையோ கம்பேர் பண்றது it's a zero waste.
ம், ம், ம்.
நமக்குன்னு ஒரு கெத்து இருக்கு சார்.
ம்.
அதோட நம்ம வாழ்ந்துட்டோம்னா நம்ம கலாச்சாரத்தை மீட்டெடுக்கலாம். அந்த கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிற பணியில எல்லாருக்குமே, நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், அதுல ஒரு பர்சன்ட் நம்ம எஃபர்ட் போட்டாலுமே நம்ம இன்னைக்கு அந்த ஒரு சீர்கேடற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்காம நம்மள நம்ம அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க முடியும்.
ம். ஆனால் இப்போ அந்த கேள்வியோட தொடர் இதுன்னா, இவங்க இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ், இந்த மாதிரி ஒரு பீப்புள்ஸ் வந்து இந்த மாதிரி செக்டார் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு உணவுக்கே வழி இல்லாத அளவுக்கு அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப பின்தடங்குறது, அவர்களை யாரும் அவங்கள வைத்து பாதுகாக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை உ உருவாக்கி தர்றதுக்கோ இல்லாமல் ரொம்ப ஒரு ஷேடட் வாழ்க்கையில தான் இருக்கிற மாதிரி தோணுதில்ல. அது அது
சார் அதாவது வந்து பாத்தீங்கன்னா லெஸ்பியன், கே அண்ட் பைசெக்சுவல் இவங்க மூணு பேரும் சேஃப் பிளே பண்ணுவாங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன வேணுமோ அதையும் தயார், அவங்கள சுத்தி உள்ள நடக்கிற விஷயங்களை கண்ட்ரோல்ல கொண்டு வந்து அவங்க சக மனிதர்களோட மனிதரா இருப்பாங்க. லைக் தெரியாது, ஓகேங்களா? மோஸ்ட்லி தெரியாது, தெரியப்படுத்திக்கவும் மாட்டாங்க. தெரியப்படுத்துறவங்க இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க சமுதாயத்துல. ஆனா திருநங்கைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வாழ்வாதாரத்தை கண்டிப்பா வந்து முன்னெடுத்து வந்துட்டாங்க. நாங்க திருநங்கைகள் தான். ஆனா அந்த காலத்துல வாழ்ந்த திருநங்கைகள் வந்து பெண்களை விட அதிகப்படியாத கூச்ச நாச்சம் இருக்கிற, சுயமரியாதை இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகள் தான்.
ம். ம். அப்படிங்க.
பெண்களை விட அதிகமா இருக்கும் அவங்களுக்கு கூச்சம். ஒரு ஆணுக்கு வந்து அந்த ஒரு ஃபெமினிஸ்ட் வரும்போது உண்மையா அவன் பெண்கள்கிட்டயும் கூச்சமா தான் இருக்கணும், ஆண்கள்கிட்டயும் கூச்சமா இருக்கணும்.
ஆ. ஆ.
எப்படி சொல்றதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில அந்த மென்டாலிட்டியில ஒரு ஆண் எந்த அளவுக்கு ஒரு கூச்ச நாச்சத்தோட அந்த ஒரு எப்படி வெட்கம்
ம். ஆனா சர்வசாதாரணமா அ ரோடு டிராஃபிக்ல, சிக்னல்ல இந்த மாரிலாம்.
சார் that நாள் இப்போ வந்திருக்க தலைமுறைகள், அதாவது கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா, அதாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட்டிஸ்க்கு அப்புறம் பிறந்த நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ போல்டா இறங்கி வந்துட்டாங்க.
ஆ. இல்ல உண்மையாவே அவர்கள் தானா அவருங்க? அ அ டிரான்ஸ்ஜெண்டர்ஸா நிக்கிறாங்களா? இல்ல அவங்க போற
உண்மையான திருநங்கைகள் சமுதாயத்துல இந்த மாதிரி ரோட்ல வந்து நிக்கிறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாங்க.
ம்.
அவங்க வாழ்வாதாரத்தை தன்னோட பேரண்ட்ஸோடய அப்படியே கடந்துட்டு போவாங்க.
ம்.
உண்மையான திருநங்கைகள் மத்தியில இன்னைக்கு நிறைய ஆண்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள், நிறைய ஆண்கள், கையால் ஆகாத ஆண்கள், வருமானத்துக்கு வழி இல்லாத ஆண்கள், சுய இன்பத்துக்கு விலை போன ஆண்கள், அடிக்ஷன், ஆல்கஹால் அண்ட் ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயத்துக்கு போன ஆண்களுக்கு வந்து வேற வழி இல்லை, ஏர்னிங்க்கு வழி இல்லாத
ம். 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 ஸோ இது வந்து ஒரு தொழிலா இத பண்ணி பண்றவங்களும் இருக்காங்க.
தொழிலா எடுத்துக்கிட்டு இருக்காங்க திருநங்கைகள். உண்மையான திருநங்கைகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க சமுதாயத்துல. உண்மையான திருநங்கைகள் இந்த மாதிரி போலியா வரவங்களுக்கு மத்தியில ஏமாந்து போறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணி ஏமாத்துறாங்க, நகைகளை திருடுறாங்க,
ஓ! ஆ. ஸோ இதையும் தொழிலுக்காக சீட் பண்ணி இப்ப சும்மா நடிக்கிறவங்க.
திருநங்கைகளே ஏமாறுறாங்க சார். இந்த மாதிரி ஒரு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா இவங்களே ஏமாத்திட்டு இருக்கு.
ஆ.
அப்ப உண்மையான திருநங்கைகள் மத்தியில இந்த போலியா வேஷம் போடுறவங்க வந்து வர்றதுனால உண்மையான திருநங்கைகள் பேர் கெட்டு போகுது இல்லையா?
ம். ம்.
காலங்காலமா பார்த்து பொக்கிஷமா வச்சிருந்த நம்ம திருநங்கைகளை இன்னைக்கு கண்டவன் வந்து கெட்டு என்ன சொல்றது, கூவி கூவி தவறுதலா தவறுதலா இன்னைக்கு நம்ம பாக்குற பார்வையை மாத்தி காமிச்சதே அது உண்மையான திருநங்கைகள் பண்றது இல்ல.
தவறுதலாக மாறுது. ஆ. ம்.
ஆண்கள் அவங்க மேல அவதூறான ஒரு பழிய போடுறதுக்காக அவன் புடவை கட்டி சம்பாதிக்கணும்ன்றதுக்காக உண்மையான திருநங்கைகளை இன்னைக்கு கெட்ட பேர் ஆக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
உண்மை அது திருநங்கைகளுக்கே தெரியும், நல்லா தெரியும்.
ம்.
ஆனா ஃபைட் பண்ண முடியாது இல்லையா? ஃபைட் பண்ணக்கூடிய இடத்துல இல்ல.
ம், ம், ம்.
திருநங்கைகள் வந்து ஃபைட் பண்றாங்கன்னா அந்த இடத்துல அராஜகமாகும். இப்போ ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், வெரி யங் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் தட்னு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா அந்த ஊர் மக்கள் வந்து அந்த நிறைய என்ன சொல்றது, திருட்டு, வழிபறி, செயின் பறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ்ல திருநங்கைகள் இறங்குனதுனால போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிடுச்சு.
ஆ. ஓ!
போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ஆ, ஆ.
விசாரிக்கும் போது சின்னதா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. மிரட்டலுக்காக ஊத்திக்கப்பட்ட அந்த பெட்ரோல் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் லைக் தட்னு அவங்களோட விளையாட்டு விபரீதத்துல போய் முடிஞ்சு இன்னைக்கு உயிரிழந்துட்டாங்க.
ஆ. ஓ!
எந்த திருநங்கையோ ஒரு பெண்ணோ இந்த கையா இந்த விஷயத்த பண்ணுவாங்களா?
இந்த இடத்துக்கு போக மாட்டாங்க.
எந்த மாதிரி எந்த மேபி இந்த பொலிட்டிக்கல் ஆட்சி வரும்போது சில பேர் கட்சிக்காக வீரமோடு போய் சில பேர் பண்ணுவாங்க, தமிழ் மண்ணை காக்கிறதுக்காக போருக்கு போற இடத்துல பண்ணுவாங்க.
ஆ. ம். ம்.
ஆனா உண்மையான திருநங்கைகள் பேரை கெடுக்கிறதுன்னு இந்த மாதிரி போலி கும்பல் ஒண்ணு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கு.
ம்.
அதை கண்ட்ரோல் பண்ண
ஸோ வியாபாரத்துக்காகவும் வேற ஒரு காரணத்துக்காகவும் இதை வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தக்கூடிய கூட்டமும் அதிகமாக இருக்கு.
நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க தான் அதிகம்.
ம். ம்.
இது உண்மையான திருநங்கைகள் மத்தியில அவங்களோட அவங்கள தலகுனிய வைக்கிறதே இவங்க தான் காரணம்.
ம்.
கையாலாகாத ஆண்களுக்கு பண்ற ஒரு வேலை உண்மையான திருநங்கைகள் இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அவங்களுக்கான ரிசர்வேஷன் வந்தா கூட அந்த இடத்துல போய் எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்னு தெரியாம வேலைக்கு போக தயங்குறாங்க. ஏன்னா இப்படிதான் பார்ப்பாங்க அப்படின்னு முத்திரை. ஏன்னா இந்த ஆண்கள் பண்ற வேலை.
ம். ஆனால் இப்போ நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு தானே வருது. இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்குமே இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கூட ஒரு திருநங்கைக்கு வா வாய்ப்பு வழங்கினாங்க தேவி அவர்களுக்கு.
திருநங்கைகளுக்கு வாய்ப்பு வழங்குறவங்க நிறைய பேர் சார். இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து, ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து, பொலிட்டிக்கல்ல இருந்து, அப்சரா ரெட்டில இருந்து எவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு பொலிட்டிக்கல்ல வந்து பெரிய ரோல் பண்றாங்க.
ம்.
அதுல நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
இன்னொரு திருநங்கைகள், அதாவது எங்களோட சிஸ்டர், எங்க இறைவி அறக்கட்டளையோட செக்ரட்டரியா இருக்க ரோஷினிக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்.
ஓகேங்களா?
ம். ம்.
நீ உன்னோட மரியாதையும் சுய கௌரவத்தையும் பாதுகாத்து வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசைப்பட்டினா அதுக்கான வழிய பிரபஞ்சமே கொடுக்கும்.
ம். ம்.
நீ எடுக்கக்கூட பாதை எப்படி முள் பாதையா இல்ல பஞ்சு மெத்த பாதையா நீ தான் டிசைட் பண்ணணும்.
ம்.
நான் இப்படிதான் இருப்பேன், அதாவது பேரண்ட்ஸ்க்கு சம்பாரிச்சு போட்டு பார்த்துக்கணும் அப்படி அக்கறை இல்லாத ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கும்பல்
ம்.
சம்பாரிச்சு இங்க இன்னொரு அம்மா, நானி, தாத்தா, பாட்டின்னு இவங்களுக்குள்ள ஒரு உறவுகளுக்கு டெய்லி சம்பாரிச்சு கொடுக்கணும்னு அவசியம் என்ன?
ம்.
பெத்த தாய் தந்தைக்கு சாப்பாடு போட மாட்டாங்களா? ஆனா டெய்லி ஆயிரம் ரூபாய் இங்க இருக்க குருமார்களுக்கு கொடுப்பாங்களா? ஏன் இந்த மாஃபியா தனம் எதுக்கு?
ம்.
அப்ப அங்க அங்க உண்மையான திருநங்கைகள் இல்ல இல்லையா?
இல்லை.
உண்மையான திருநங்கைகள் வாழ்க்கையில முன்னேறணும், சமுதாயத்துல நானும் கெத்தா வரணும், நானும் ஒரு போஸ்டிங்ல வரணும், படிக்கலன்னா கூட படிக்கலன்னா கூட எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை வழங்கணும்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து முதியோர் இல்லம், குழந்தைகளுக்கான முதியோர் இல்லம், குழந்தைகள் சாரி தேவின்னு ஒருத்தவங்க சேலம்ல முதியோர் இல்லம் வச்சு நடத்துறாங்க, குழந்தைகள் காப்பகம் வச்சு நடத்துறாங்க.
ம். ம். அவங்க தான் எங்களோட ரெண்டாயிரத்தி பதினாறோட வேட்பாளர்.
அப்படிங்களா? Very good, very good.
முதல் முதல்ல ஆர்கே நகரில் அம்மா ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து நின்னது அவங்க தான்.
ஓகே. இந்த மாதிரி ஒரு திருநங்கைகள் ப்ரொடெஸ்ட் பண்றேன், எனக்கு எனக்கு வந்து எதுக்காக அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணுவீங்க? சமுதாய எதுனா ஒண்ணுன்னா ஒண்ணு நீங்க பணம் கொடுக்கலன்னா, உன் நீங்க மரியாதை கொடுக்கலன்னா ஆடையை கழட்டுறது மட்டும்தான் உன்னோட யுக்தியா இருந்தா யாரும் ஈஸியா ஆடையை கழட்டிட்டு இப்போ சமுதாயத்துல இருப்பா தெரியுமா?
ம். ம்.
ஆண்கள் சட்டையை கழட்டிட்டு கேஷுவலா இருப்பாங்க, வீட்லயும் சரி ரோட்லயும் சரி வெறும் லுங்கியோட சுத்திட்டு கிடப்பானுங்க.
ம்.
அரை நிர்வாணமா. அதை வந்து யாரும் பெருசா அந்த காலத்துல இருந்தே நம்ம கண்டுக்கல.
ம்.
ஓகேங்களா? சோ சமுதாயத்துல ஒண்ணுன்னா நம்ம எதிர்த்து கேட்கிறோம் அப்படின்னா உடனே ஆடையை கழட்டிட்டு நிக்கிறான் அப்படின்னா அது உண்மையான திருநங்கை இல்ல.
ம்.
அது வந்து கவர்மெண்ட் யோசிக்கணும் இல்லையா? கொஞ்சமாவது கவர்மெண்ட் யோசிக்கணும் இல்லையா? தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரன் ஆக முடியாது. பிறக்கிறவங்க எல்லாம் திருநங்கை இல்ல.
இல்ல, அரசாங்கத்துல இப்ப இவங்க வந்து என்ன இப்ப ஆணாக இருந்திருப்பாங்க, ஒருவேளை அவங்க பெண்ணாக இருந்து ஆணாக மாறியிருப்பாங்க, அவர்கள் வேற ஒரு பேர்ல இங்க மாற்றம் அடைந்து இங்க ஒரு வேற பேர்ல இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி
சார்? அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்ல, திருச்சியில திருச்சியிலயோ கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு மாவட்டத்துல, ஏன்னா அதர் மாநிலம் கூட வச்சுக்கோங்களேன், ராஜான்ற பேர்ல பிறக்கிற ஒரு ஆண் குழந்தை ஒரு சூழ்நிலை காரணமாக தமிழ்நாட்டுக்கோ இல்லை வேற மாநிலத்துக்கோ வந்துட்டு ராணின்ற பேர்ல பேர்ல வாழ்றாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை இறந்து போறாங்க அப்படின்னா கூட, ஆனா ராஜான்ற பேர்ல இருக்க ஓட்டர் ஐடி இன்னும் ரிமைனிங் the same இல்லையா?
ம். ம்.
டெத் சர்டிபிகேட் கூட வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
அப்போ ஓட்டு பதிவுல எண்ணிக்கைகள ராஜா இன்னும் உயிரோட தான் இருக்காரு, ராணி யாரோ இறந்துட்டாங்க, அவங்களோட பதிவு எங்க இருக்க போகுது?
ம். ம். ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாமே மாறி அவங்க அதுவாக மாற ஓ!
இட்ஸ் அஃபெக்டிங் நம்மளோட, அதாவது நம்மளோட எப்படி சொல்றது, அடிப்படையே வந்து பாத்தீங்கன்னா தவறு.
ம்.
ஸோ நம்மளோட சிஸ்டம் நிறைய தவறுகள் இருக்கு. அந்த சிஸ்டத்தை மாற்றி அமைக்கணும். அதுக்கான முயற்சிகள்ல வந்து இறைவிகள் இறைவி அறக்கட்டளை ஒரு பங்கு ஒரு சதவீதம் தான் முன்னெடுத்து வந்திருக்கிறோம். இன்னும் போக வேண்டிய பாதை நிறைய.
ம். ம்.
அந்த பாதையில வந்து தனியா எங்களால பயணம் செய்ய முடியாது. இன்னைக்கு எவ்வளோ வந்து ஒரு குடும்பம்ன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. ஒரு குடும்பம், ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தைய இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு டாக்டராவோ ஒரு பிளம்பராவோ ஒரு ஆட்டோ ஓட்டுறனாவோ கொடுக்குறாங்கன்னா அந்த குடும்பம் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இன்னைக்கு ஒரு குழந்தை, ஒரு பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், அது வந்து குடும்ப வாழ்வியல். அந்த குடும்ப வாழ்வியலை ஜஸ்ட் லைக் that நீ செதைக்கணும்னு நினைச்சி உன்னையே நீ வந்து செதைச்சிக்கிற, உன்னையே வற்புறு வ வருத்தி நான் ரோட்ல வந்து நிக்கிறேன்னா உனக்கு வந்து அந்த இடத்துல வந்து என்ன பேர் கொடுக்கறது?
ம்.
திருநங்கைன்னு பேர் கொடுக்கக்கூடாது, தப்பு அது, அது it's not good.
ம்.
திருநங்கை பெண்களுக்கு பெண்களை விட அதிகமா சுயகௌரவம் இருக்கிறவங்க திருநங்கை சார்.
ம்.
எல்லாத்துலயுமே, எல்லா விதத்துலயுமே, அழகுலையும் சரி, அறிவுலையும் சரி, தைரியத்திலையும் சரி, திருநங்கை அப்படின்னா ஒரு கெத்து.
ம்.
அந்த கெத்து இருக்கும்போது நீ இந்த மாதிரி செயல்களை செய்யறேன்னா you are not a right transgenders இல்லையா?
ம்.
திருநங்கைன்னு சொல்லக்கூடாது அவங்கள.
நீங்க இந்த இந்த சமூகத்துக்கு இந்த மாற்றம் நிகழக்கூடிய இடத்துக்கு உங் உங்க இறைவி மூலியமாக நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன? என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
Need to change the policy.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், அரசாங்கம் தான் கையெடுக்கணும்.
அரசாங்கம். ம்.
அதாவது ஒரு சின்னதாக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஒரு நார்மல் பையன், பதினெட்டு பத்தொம்போது வயசு பையன், ஏதோ ஒரு வகையில் தப்பு பண்ணிட்டான். ஆனால் அவனை பார்க்க நார்மலாக இருக்க மாட்டான், அப்நார்மலாக இருப்பான். ரேப் பண்ணி கொலையே பண்ணிட்டான், ஓகேங்களா?
ம்.
அந்த இடத்துல அவனுக்கு என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ல கேஸ் கொடுப்பாங்க?
ம்.
அப்வியஸ்லி அவன் மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அவனுக்கு வந்து சைக்கோவா இருக்கான், பைத்தியமா இருக்கிறான் அப்படின்ட்டு தான் அவங்க எதிர்த்தரப்புல வாதாடுவாங்க.
ம். ம்.
அப்படின்னும் போது அவனை போய் ஜட்ஜிஃபை பண்ணுவாங்க. அவனை கொண்டு போய் சைக்காலஜியா சைக்காட்ரிஸ்டா உண்மையாவே பைத்தியம் இருக்கா, எத்தனை சதவீதம் பைத்தியம் இருக்கு, எந்த சூழ்நிலையில அவன் பைத்தியம் ஆகுறான், எதனால பைத்தியம் ஆகுறான், பெண்களை பார்த்தா பைத்தியம் ஆகுறானா, இல்ல வயசானவங்களை பார்த்தா ஆகுறானா, இல்ல குழந்தைகளை பார்த்தா ஆகுறானா, ஏன் இவன் இப்படி பண்றான்னு எவ்வளவு அலசி ஆராயிறாங்க இல்லையா?
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பைத்தியக்கார முத்திரை கொடுத்து பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கே அனுப்புறாங்க. ஒரு தவறு நடந்தா இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் நடக்குது இல்லையா?
ம்.
நடக்குது இல்லையா? ஸோ ஒருத்தன் புடவை கட்டிட்டு ஜஸ்ட் லைக் தட்னு வந்து நானும் திருநங்கை தான்ன்றான். Where is the investigation?
ம்.
அவன் திருடுறான், வழிபறி பண்றான். அதுவும் நிறைய நைட்ல வந்து பயணம் செய்யற ஆண்களோட பிலாங்ஸ், நகை, செயின் எல்லாம் திருடிடுறான், அடிதடி இதுலலாம் இறங்குறாங்க.
ம்.
So where is the investigation? அவங்கள எப்படி நீ திருநங்கைன்னு சொல்லுவீங்க?
ஸோ இங்கே வந்து சாதாரணமாக யாராக இருந்தாலும் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே வந்துடலாமா? அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறீங்களா?
ரொம்ப ஈஸியா அவங்க நான் என்னவா உணர்றனோ நீ அதுவாக இரு அப்படின்ற ஒரு சொசைட்டில நம்ம இருக்கிறோம்.
ஆ.
இன்னைக்கு மேலை நாடுகள் எல்லாம் வந்து தன்னை அனிமலாவே ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாய், பூனை, மங்கி, லைக் ஃபாக்ஸ், அந்த மாதிரி நரி, தன்னை பாண்டா அப்படின்னு தன்னை வந்து அனிமலா கருதுற ஒரு ஸ்டேஜ்ல வந்து மேலை நாடுகள் போயிட்டாங்க.
ம். ம். ம்.
தன்னை ஏலியனா கருதுற ஸ்டேஜுக்கு கூட மேலை நாடுகள் போயிட்டாங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜெர்மன், நீங்க மற்ற நாடுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினம், தேர்ட் ஜெண்டரை தாண்டி ஆண் பெண் டிரான்ஸ்ஜெண்டர் இல்லை எல்ஜிபிடியை தாண்டி இப்போ அனிமல்ஸாக உருவெடுத்துட்டு இருக்காங்க, ஏலியன்ஸாக உருவெடுத்துட்டு இருக்காங்க மக்கள்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? அதோட zero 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 one point இங்கே தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் எஃபெக்ட் ஆயிடுச்சு.
என்ன சொல்றீங்க? ம்.
ஆமாம், ஏலியனா தன்னை மாற்றிக்கிறோம், நாக்கை கட் பண்ணிக்கிறோம், கண்ணுக்குள்ள டேட்டு அடிச்சுக்கிறோம், நான் ஏலியன் மாதிரி லுக் லைக் தட்னு சொல்லிட்டு எந்த சர்ஜிக்கல் எந்த டாக்டரேட்டும் இல்லாமலே டேட்டு போடுறேன்ற கடைகளில் நிறைய பேரை வந்து தே டிரான்ஸ்ஃபார்ம்டு.
ம். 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 ம்.
ரீசெண்டாக ஒரு பையனை கூட அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க.
ஓ.
இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறத வந்து தடுக்கணும். கவர்மெண்ட் தானே தடுக்க முடியும். நீங்களும் நானும் யார் சார் சராசரி மனிதர்கள். இப்படி வந்து சண்டை போட்டுக்கலாம், பேசிக்கலாம், கத்திக்கலாம், ஒரு டிபேட் வச்சுக்கலாமே தவிர அதிகாரம் யார் கையில இருக்கோ தீர்ப்பும் அங்கதானே கிடைக்கும்.
ம்.
அந்த தீர்ப்பு வழங்குறதுக்கான ஒரு விஷயங்களை வந்து எந்த ஒரு அமைப்புமே கொண்டு போய் இன்னைக்கு கவர்மெண்ட்ல வைக்கல. எவ்வளோ திருநங்கைகள் அமைப்பகம் இருக்குதே, ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரியாதா?
ம்.
நான் இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணு கேட்கிறேன். நர்த்தகி நடராஜன், நான் அவங்கள பத்தி பேசக்கூடாது.
ம்.
ஒரு நல்ல திருநங்கை, நல்ல ஒரு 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 கிளாசிக் டான்சர்.
ம்.
இன்னைக்கு நடனம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நர்த்தகி நடராஜன் தான் எல்லார் கண்ணுக்குள்ளேயும் வருவாங்க. இந்த சீனியர் சிட்டிசன் ஏஜ்ல இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்க.
ம்.
அவங்க நினைச்சிருந்தா திருநங்கைகள் வாழ்வாதாரத்தை டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஒரு கலைக்கூடம் அமைச்சிருக்கலாம் இல்லையா?
ம். ம்.
ஒரு நாடக பயிற்சி அமைச்சிருக்கலாம், ஒரு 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 நாட்டிய கலை
அவர்களுக்கான வேறு ஒரு பாதையை அமைத்து கொடுத்துருக்கலாம்.
நாட்டிய பயிற்சி ஒண்ணும் இல்ல, கிளாசிக் டான்ஸ் ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் இன்னைக்கு பதிவு பண்ணி கொடுத்து சொல்லி கொடுத்து இருந்திருந்தாங்கன்னா அவங்க பதவியில இருக்கிறதுக்கு ஒரு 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 பத்துக்கு பத்து ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கலாமே, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆரம்பிச்சிருக்கலாமே, எத்தனையோ திருநங்கைகளுக்கு அவங்களுக்கு க கலையை சொல்லி கொடுத்துருக்கலாமே. ஏன் அவங்க செய்யல? இந்த ஒரு சின்ன ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச கலை நாட்டியம், பரதம், அந்த பரதத்தை கையில கொண்டு இன்னைக்கு எல்லா திருநங்கைகளுக்கும் நாட்டியத்தை சொல்லி கொடுத்துருந்தா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு மேடையில அவங்க நாட்டியத்துல ஒரு ஒரு பொறுப்புல இருந்திருப்பாங்க எல்லா திருநங்கைகளும். தெரு தெருவா போய் நிக்கணும்னு அவசியம் இல்லையே, பிரிட்ஜு கீழே நிக்கணும், பஸ் ஸ்டாப் கீழே நிக்கணும், ரயில்வே ஸ்டேஷன் நிக்கணும் அவசியம் இல்லையே. ஏன் நர்த்தகி அதை செய்ய மறந்துட்டாங்களா? இல்ல தெரியாதா? இல்ல அவங்களுக்கு சலங்கை பிடிக்க தெரியாதா? அமைப்புல இருக்கிற ஒருத்தரை பத்தி இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க சமுதாயத்துல, இந்தியா ஃபுல்லா இருக்கிறாங்க எவ்வளவு திருநங்கைகள். அதாவது யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெருகன்னு ஒரு பழமொழி இருக்கு. அது இன்பத்துல மட்டும் இல்லை, நம்ம ஒரு கஷ்டப்பட்டோம்னா நம்ம பிள்ளைங்க அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது மாதிரிதான் ஒவ்வொரு திருநங்கைகளும் சொல்லுவாங்க, உண்மையான திருநங்கைகள் சொல்லுவாங்க, ஐயோ நாங்க இந்த ஒரு குழந்தையோ யாரோ வீட்டு தம்பி நாங்க தான் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், தயவுசெய்து இந்த வாழ்க்கைக்குள்ள இருக்காது, அம்மா அப்பாவோட போயிடுன்னு உண்மையான திருநங்கைகள் சொல்லி பேரண்ட்ஸோட அமுச்சிடுவாங்க. இந்த மாதிரி மாஃபியாவை சேர்த்து வச்சுக்கிட்டு தலைக்கு இருபது பேரை வச்சுக்கிட்டு அந்த இருபது பேர் டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பாதி கொடுக்குற ஒரு சமுதாயம் உருவாகுதுன்னா அங்க உண்மையான திருநங்கைகள் இல்லை. அது ஏன் கவர்மெண்ட் கண்ணுக்கு தெரியலையா? கவர்மெண்ட் ஏன் பார்க்க மறக்குது? இல்ல தெரிஞ்சு தெரிஞ்சா தெரியாம இருக்கிறாங்க. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டம் போனீங்கன்னா ஏழு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் கியூ கட்டி நிக்கிறாங்க. ஏன்னா பால் வாங்குறதுக்கு கியூ மாதிரி ப்ராஸ்டியூஷன் நடக்குது. அன்னைக்கு பெண்கள் ஒரு காலத்துல வந்து பெண்கள் என்ன சொல்ற பாலியல் பிசினஸ் பண்ணும்போது இன்னைக்குமே பெண்கள் பண்ணா அது குற்றம். பேப்பர்ல போட்டுருவாங்க, நடிகை உல்லாசம் ஹோட்டல்லன்னு சொல்லிட்டு பேப்பர்ல போடுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, கொச்சப்படுத்துறீங்க. இன்னைக்கு எத்தனையோ பேரு அதே ரோட்ல குழந்தைங்க போறாங்க, பெரியவங்க போறாங்க, ஆண்கள் போறாங்க, பெண்கள் போறாங்க, கவர்மெண்ட் போகுது, போலீஸ் போகுது, எவ்வளோ பெரிய ஜட்ஜெல்லாம் போறாங்க அதே ரோட்ல. இன்னைக்கு இவ்வளோ திருநங்கைகள் ப்ராஸ்டியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் மீடியாக்கு தெரியலையா? ஏன் இப்போ திருநங்கைகள் ப்ராஸ்டியூஷன் பண்ணா தப்பு இல்லையா? அதுவும் தப்பு தானே. பெண்கள் பண்ணாலும் தப்பு தான், ஆண்கள் பண்ணாலும் தப்பு தான், அது திருநங்கைகள் பண்ணாலும் தப்பு தப்பு தான். சேஃபா பண்ற வரைக்கும் எதுவுமே தப்பு இல்லை. ஓப்பனா ரோட்ல வந்து நிக்கிறதுக்கு
யாரும் அனுமதி இல்லை,
அனுமதி இல்லை இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல இல்லை. மும்பையில அதுக்குன்னு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்க ஒரு இடம் ஒதுக்கி கொடுங்க, let them do. அவங்கள அந்த தொழில் தான் பண்ணணும்னா ப்ரொஃபஷனலா அதை பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கான இடம் ஒதுக்கிட கொடுங்களேன். ஏன் அதாவது பசுந்தோலை போட்டு புலி மாதிரியே நீங்க நடிச்சுக்கிட்டு இருப்பீங்க கவர்மெண்ட்டும், எங்களுக்கு புரியலையே. எல்லா ஆண்களுக்கும் சுய இன்பம் தேவை, மறு இன்பமும் தேவை, எல்லா வகையிலும் இன்பம் தேவைன்னு வாழ்றதுதான் மனிதர்கள், அதுக்கு தான் படைக்கப்பட்டது. இன்னைக்கு தண்ணி எப்படி தேவை? அத்தியாவசியமா இல்லையே? அவசியம். ஆடை எப்படி அவசியம்? அது மாதிரி நமக்கு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பும் அவசியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்த தகாத ஒரு வழியில போய் இன்னைக்கு அனுபவிச்சு அந்த குழந்தைங்க காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு எய்ட்ஸ் எஃபெக்டிவ் கவுன்சிலிங் எங்களுக்கு வரும். இது ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிறானுங்க, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் எங்க போவானுங்க? பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியுமா? இல்ல டாக்டர்ஸ் கிட்ட ஓப்பனா போய் பண்ணா வீட்டுக்கு தெரிஞ்சிருமோ?
எங்கே போகிறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறது, எதுவுமே தெரியாமல் எங்களுக்கு என்கொயரிஸ் வரும்.
ம்.
ஸோ எங்களால் முடிஞ்ச சர்வீஸை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய வந்து கரெக்ஷன் பண்ணக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த எல்ஜிபிடி சமூகத்தினர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க டே பை டே.
ம், ம்.
இதெல்லாம் மீட்டெடுக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னா அதிகாரம் கரெக்டான கையில் இருக்கணும்.
மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பகிர்ந்திருக்கீங்க.
Thank you.
நன்றி.
நன்றி sir, thank you so much.